குழந்தைகளே, முயல் இவ்வளவு வேகமாக ஓடியும் எப்படி தோற்றது தெரியுமா? இன்றைய கதையில் பார்ப்போம். ஒரு அழகான கிராமத்தில் ஒரு மெதுவான ஆமையும் ஒரு வேகமாக ஓடும் முயலும் வாழ்ந்தன. ஒரு நாள் முயல் ஆமையை பார்த்து சிரித்தது. ஹாஹா ஆமையாரே, நீங்கள் எப்போவும் இப்படி மெதுவாகத்தான் நடக்கிறீர்கள். என்னால் உங்களை விட வேகமாக ஓட முடியும் என்று கூறியது. இதனை கேட்ட ஆமை அமைதியாக பதிலளித்தது. பொறுமையே வெல்லும் தம்பி, ஓட்டப்பந்தயம் போடலாமா என்று கேட்டது. உடனே முயலும் சவாலை ஏற்றது. பந்தயம் தொடங்கியதும் முயல் வெகு வேகமாக ஓடி வழியில் ஒரு மரத்தடியில் படுத்து தூங்க ஆரம்பித்தது. அப்பொழுது முயலின் மனதிற்குள், என்னருகில் வருவதற்கு ஆமைக்கு இன்னும் நிறைய நேரம் பிடிக்கும் என்று எண்ணியபடி குரட்டை விட்டு தூங்கியது. அதே சமயம் ஆமை மெதுவாகத்தான் நகர்ந்தாலும் நிற்காமல் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. முயல் தூங்கிக் கொண்டிருக்கும் போதே ஆமை அதை முந்திக் கொண்டு இலக்கை வந்து தொட்டது. முயல் திடுக்கிட்டு எழுந்தபோது ஆமை ஏற்கனவே வெற்றி பெற்றுவிட்டது. சவாலில் வெற்றி பெற்ற ஆமைக்கு ஊர் மக்கள் உண்பதற்கு மாம்பழம் கொடுத்தனர். இதனை பார்த்த முயல் ஏமாற்றத்துடன் வருத்தத்தில் தலையை குனிந்து கொண்டது. நீதி: பொறுமையும் சீரான முயற்சியும் எப்போதும் வெல்லும். அவசரப்படக்கூடாது. இதுபோன்ற கதைகளை கேட்க உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.